மும்பையில் உள்ள ஒரு பிரபல திரையரங்கத்தில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடைய கூலி படத்துடைய ட்ரெய்லரை வெளியிட்டிருக்காங்க. அந்த ட்ரெய்லரை வெளியிடும்போது அங்கிருந்த ரசிகர்கள் ஆர்ப்பரிக்கிறதை பார்க்கும்போது அது மும்பை மாதிரி தெரியல, தமிழ்நாடு மாதிரி தெரியுது. அந்த அளவுக்கு மும்பையிலையும் தலைவருக்கு வந்து ஃபேன் பேஸ் எக்கச்சக்கமாக இருக்காங்க. கூலி திரைப்படம் நாளை மறுநாள், அதாவது ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆக போகுது. ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு கூலி திரைப்படத்துக்கு. புக்கிங்கே எல்லா இடங்கள்லையும் ஃபயராக இருக்குது. முதல் 4 நாட்களுக்கு எங்கேயும் டிக்கெட் கிடைக்கல, எல்லாமே ஹவுஸ்ஃபுல். ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வரவேற்புக்கிடையே கூலி திரைப்படம் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகுது. மும்பையிலேயுமே எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கே புரியும்.